ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome all devotional viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present you one THIRUPUGAZH. Late Saint ARUNAGIRINATHAR presents THIRUPUGAZH for you. Thank you very much for supporting me once again. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambai Shanmugan Karohara.
காலனார் வெம்கொடும் உசேனி ராகம் ஆதிதாளம்.
பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome all devotional viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present you one THIRUPUGAZH. Late Saint ARUNAGIRINATHAR presents THIRUPUGAZH for you. Thank you very much for supporting me once again. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambai Shanmugan Karohara.
காலனார் வெம்கொடும் உசேனி ராகம் ஆதிதாளம்.
ஆரவாரம் செய்யும் ஆரவாரம் செய்யும் கண் வளர்ந்த ஆதிமாயந்தனன் மருகோனே. ஆரவாரம் செய்யும் கண் வளர்ந்த ஆதிமாயந்தனன் மருகோனே. சங்கினம் வாரிசூழ் பங்கயம் சாரல செந்திலம்.
பதிவாழ்வே. சாரிசே சங்கினம் பாவிசோர் பங்கயம் சாரலாஞ்சனம் பதிவாழ்வே. தாவுசோரஞ்சி முள் சாயவேதம் பெறும் தாரவே உண்டிடும் பெருமாளே. தாவுசோரஞ்சி முள் சாயவேதம் பெறும் தாரவேதம் பெறும் பெருமாளே. சூளவாய் கண்டு செஞ்சேவல் கோதண்டமும் சூடு தோளும் தடம் திருமார்பும். சூலவாள் தண்டு செஞ்சேவல் கோதண்டமும் சூடு தோளும் தடம் திருமார்பும். தூயத்தாய் தண்டையும் கனவஞ்சையும் தோகை மேல் கொண்டு முன் வரவேணும். தூயத்தாய் தண்டையும் காண ஆவஞ்சையும் தோகை மேல் கொண்டு முன் வரவேணும். தாவு சூரஞ்சி முன் சாயவேதம் பெறும் காரைவே உண்டிடும் பெருமாளே. தாவு சூரஞ்சி முன் சாயவேதம் பெறும் காரைவே உண்டிடும் பெருமாளே.
காலனார் வெம்கொடும் என துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ். காலனார் வெம் கொடும் தூதர் பாசம் கொடு. காலனுடைய மிக கொடிய தூதர்கள் பாசக்கயிறு கொண்டு என் காலின் ஆர் தந்து உடன் கொடு போக, என் காலை ஆர் தந்து கட்டி தம்முடன் கொண்டு போக, காதலார் மைந்தரும் அன்புமிக்க பிள்ளைகளும் தாயராரும் தாய்மார்களும் சுடும் காணமே பின்தொடர்ந்து அலரா முன், சுடுகாட்டுக்கு பின் தொடர்ந்து அலறி அழுது வருவதற்கு முன்பாக சூலம் வாள் தண்டு செஞ்சேவல் கோதண்டமும் சூடு தோளும் தடம் திருமார்பும், சூலம் வாள் தண்டாயுதம் செவ்விய சேவல் கோதண்டம் வில் இவைகளை ஏந்தியுள்ள திருக்கைகளும் அகன்ற அழகிய மார்பும் தூய தாள் தண்டையும் தூய்மையுள்ள தாளில் அணிந்துள்ள தண்டையும் காண ஆர்வம் செய்யும் நான் காணும்படி வெளித்தோன்ற அன்பு கொண்டுள்ள தோகைமேல் கொண்டு முன் வரவேணும். மயில் மீது ஏறி என் முன்னே நீ வந்தருள வேண்டும்.
ஆலகாலம் பரன் பாலதாக ஆலகால விடத்தை பரமன் ஏற்றுக்கொள்ள அஞ்சிடும் தேவர் வாழ அன்று உகந்து அமுது ஈயும். அஞ்சி நின்ற தேவர்கள் வாழும்படி அன்று மகிழ்ச்சியுடன் அமுதத்தை அவர்களுக்கு தந்து ஆரவாரம் செய்யும் வேலைமேல் கண் வளர்ந்த ஆதிமாயன் தனன் மருகோனே. பேர் ஒலி செய்யும் கடல் மீது துயில் கொள்ளும் ஆதிமாயனாம் திருமாலின் நல்ல மருகனே. சாலிசேர் சங்கினம் வாவிசூழ் பங்கயம் சாரலார் செந்திலும் பதிவாழ்வே. சென்னல் வயலிலே சேர்ந்த சங்கின் கூட்டங்களும் குளங்களிலே மலர்ந்துள்ள தாமரைகளும் பக்கங்களிலே சார்ந்துள்ள நிறைந்துள்ள திருச்செந்திற்பதியில் வாழ்பவனே. தாவு சூர் அஞ்சி தாவி எதிர்த்து வந்த சூரன் அஞ்சி முன் சாய வேகம் பெறும் முன் சாய்ந்து அழிய வேகமும் தாரைவேல் உந்திடும் பெருமாளை கூர்மையும் கொண்டுள்ள வேலாயுதத்தை செலுத்திய பெருமாளை தோகைமேல் கொண்டு முன் வரவேணும்.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.